வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசால் நிகமநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். காணாமல் போன ஜனாதிபதி வேட்பாளர்கள் விசேட ஆய்வில் வெளியான தகவல். பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். யுத்தத்திற்கு பின் தமிழ் தேசியம் சிதைக்கப்படுகின்றது – ஐங்கரநேசன். மக்கள் ஆதரவின்மையால் ஜனாதிபதியின் பேரணிகள் கூட்டங்கள் ரத்து – தயாசிரி.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கட்டுப்பணம் செலுத்திய 19 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்களை எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெப்பரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாரச்சி இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விசேட ஆய்வொன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வேட்பாளர்கள் கட்சி அலுவலகம் கூட கட்டவில்லை எனவும் 10 வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைக்க நேரத்தை எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் ரோகண கெட்டியாரச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 38 வேட்பாளர்கள் முன்வந்துள்ளதாகவும் இது வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அவர்களில் 10 பேர் மாத்திரமே தற்போது பிரச்சாரங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 18ஆம் தேதி நாடளாவிய ரீதியாக பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதுளை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றும் தமது சங்கத்தின் பிரதி செயலாளர் பாலித ராஜபக்சவிற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஒழுக்காற்று நடவடிக்கையை நிறுத்தக் கோரி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். நேற்று கூடிய அரச மருத்துவ அதிகாரி சங்க கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதபால தெரிவித்துள்ளார். அதே நேரம் இன்று முதல் நாடளாவிய ரீதியாக உள்ள சகல வைத்தியசாலைகளிலும் கருப்பு கொடி பறக்கவிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் பின்னர் sri lanka அரசின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினால் தமிழ் தேசியம் சிதைக்கப்படுகின்றது. சாதியாக, மதமாக, பிரதேசமாக தமிழ் இனம் பிளவுபட்டு காணப்படுகின்றது என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் ஊடக சந்திப்பு தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பு அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்கே தமிழினம் மீளவும் ஒருங்கிணைந்து விடுமோ, தமிழ் தேசிய உணர்வு பலம் பெற்று அவர்கள் தேசமாக திரண்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் அவற்றை சிதைப்பதற்கான, பொது வேட்பாளரை எள்ளி நகையாடுவதற்கான, அந்த கோட்பாட்டை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளன. தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்களே தவிர அதனுடைய தொண்டர்கள் குழம்பவில்லை என்கின்றது கண்கூடு. இந்த தேர்தல் முடிவுகள் 21ஆம் தேதிக்கு பிறகு வரவிருக்கின்ற பொழுது நாங்கள் தமிழர் தேசமாக ஒருங்கு திரண்டுட்டோம், மீளவும் நாங்கள் மிடுக்குடன் நிமிர்ந்துள்ளோம் என்கின்ற செய்தி உலகத்திற்கு பறைசாற்றப்படும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் 30க்கும் மேற்பட்ட அரசியல் பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் மக்களின் ஆதரவின்மை காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த தயாஸ்ரீ, பிரச்சார குழுவிற்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு தற்போது ஆதரவாளர்கள் இல்லை. அதனாலேயே பிரச்சாரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏனைய கட்சிகளிலிருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்தவர்கள் இப்போது தங்கள் முடிவை நினைத்து வருந்துகிறார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்களில் பெரும்பாலானோர் விரைவில் அதன் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்வார்கள் என தயாசிறி மேலும் தெரிவித்துள்ளார்.
நாரகன்பட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகங்களை எதிர்வரும் 20ஆம் தேதி வழமையான கடமைகளுக்காக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக குறித்த அலுவலகம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி தேர்தல் நடவடிக்கைகளை சுமூகமாக நடத்துவதற்கு வசதியாக எதிர்வரும் 20ஆம் தேதி வழமையான பணிகள் மேற்கொள்ளப்படாது என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் சமீப காலமாக பரவி வருகிறது. இது தொடர்பில் சுரகிமு தருவன் தேசிய இயக்கம் இன்று தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. இதேவேளை தேர்தல் நடவடிக்கைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அரசியல் கட்சிகளுக்கு அறிவித்துள்ளது. கைதிகளை பார்வையிடுவதற்கு இன்றைய தினம் விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகள் தினத்தை முன்னிட்டு இன்று இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் ஆணையாளருமான காமினி we Dissanayake தெரிவித்துள்ளார். இதன்படி கைதிகளின் உறவினர்கள் கொண்டுவரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை கைதி ஒருவருக்கு போதுமான அளவில் வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுகாதார மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக சீதா குமாரி அரம்பேபோல நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சீதா குமாரி அரம்பேபோல சுகாதார ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்து வரும் நிலையில் அவர் சுகாதார மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா கல்வி வலயத்திற்கு உட்பட்ட கந்தப்பளை நுவரெலியா ஹோட்டல் தமிழ் வித்தியாலயத்தில் இம்முறை 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சைக்கு தோற்றவுள்ள 7 மாணவர்கள் அதிபரின் தாக்குதலுக்கு இலக்காகி காயங்களுடன் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் குறித்த மாணவர்களின் பெற்றோர்களால் ராகலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளனர். அத்துடன் நுவரெலியா வலய கல்வி காரியாலயத்திற்கு சென்று குறித்த பாடசாலையின் அதிபரை இடமாற்றம் செய்ய கோரியும் பாடசாலை அதிபருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறும் கோரியும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை உரிய தீர்வு கிடைக்காத காரணமாகவே பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இன்று புதன்கிழமை குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர் கூறுகையில், கடந்த சனிக்கிழமை பாடசாலையின் அதிபரினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கல்வி கருத்தரங்குக்கு செல்லாத 7 மாணவர்களை பிரம்பால் தாக்கியதாகவும் இதனால் அவர்கள் நடக்கக்கூட முடியாது உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த அதிபர் பாடசாலைகளுக்கு மாணவர்களை அழைத்து வரும் பெற்றோர்களிடம் தகாத வார்த்தைகளால் பேசுவதாகவும் தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அதிபர் நிர்வாகத்திறன் அற்றவராக உள்ள நிலையில் உடனடியாக அவரை மாற்றி புதிய அதிபரை நியமிக்குமாறு கோரியுள்ளனர்.
இவ்விடயம் தொடர்பில் நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை குறிப்பிட்ட அதிபரை இடமாற்றம் செய்ய எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமையால் குறித்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். அதேவேளை போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த நுவரெலியா வலய கல்வி பணிமனை அதிகாரிகளும் ராகலை போலீஸ் நிலைய அதிகாரிகளும் உடனடியாக இந்த விடயம் தொடர்பாக துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்து பாடசாலையில் இருந்து குறித்த அதிபரை வெளியேற்றி நுவரெலியா வலய கல்வி பணிமனைக்கு அழைத்து சென்றதன் பின்னர் போராட்டம் கைவிடப்பட்டது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும் போது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் 11% அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 577.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து வங்கி முறை மூலம் பெறப்பட்டதாக தெரிவித்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றதன் பின்னர் மொத்தமாக 12.4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு பணமாக பெறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த வருடத்தில் 4288 மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பணம் அனுப்பப்பட்டுள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். இந்தியாவின் டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் இன்று 5.8 மெக்னியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் வட இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் சில பகுதிகளிலும் நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானில் இன்று மதியம் 12:58 மணியளவில் 5.8 மெக்னியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக ஜேர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்தவித தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதனிடையே டெல்லி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் 2 வாரங்களுக்குள் ஏற்பட்ட இரண்டாவது நில அதிர்வு இதுவாகும்.
அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் இன ரீதியாக எவ்வாறு அடையாளம் காணப்பட்டாலும் இது குறித்து தான் பொருட்படுத்தப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸ் எந்த இனத்தைச் சேர்ந்தவர் என ட்ரம்ப் அண்மையில் கேள்வி எழுப்பியிருந்ததுடன் கருப்பினத்தவர் என்று தனக்கு தெரியாதென்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப் பங்கேற்கும் நேரடி விவாதம் பென்சில்வேனியா மாகாணத்தில் பிலடெல்பியாவில் இன்று காலை ஆரம்பமாகி இந்த விவாதம் மிகவும் விறுவிறுப்பாக இடம்பெற்றது. இதன் போதே மதிப்பீட்டாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளிக்கும் போதே கமலாவின் அடையாளம் குறித்து தான் பொருட்படுத்தப் போவதில்லை எனவும் கூறியுள்ளார். ஹாரிஸின் தாய் இந்தியாவைச் சேர்ந்தவர், அத்தோடு அவரது தந்தை ஜமைக்காவைச் சேர்ந்தவர். எனவே ட்ரம்ப் இருவரையும் கருப்பின மற்றும் இந்திய அமெரிக்கர் என அடையாளம் காட்டினார். இந்நிலையில் ட்ரம்பின் புதிய நிலைப்பாட்டிற்கு பதிலளிக்குமாறு கமலா ஹாரிஸிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், அமெரிக்க மக்களை பிளவுபடுத்துவதற்கு இனத்தை பயன்படுத்தி தனது தொழில் வாழ்க்கையில் தொடர்ந்து முயன்று வந்த ஒருவர் ஜனாதிபதியாக விரும்புவதை குறித்து கவலையடைகிறேன் என்றார். மேலும் மக்களிடமிருந்து பிரிக்க முயற்சிக்கும் இவ்வாறான அணுகுமுறையை நாங்கள் விரும்பவில்லை எனவும் கூறியுள்ளார். ஆப்பிள் நிறுவனம் சில உற்பத்திகளை கைவிடுவதாக அறிவித்துள்ளது. இதன்படி iPhone 13, iPhone 15 Pro மற்றும் iPhone 15 Pro Max ஆகிய ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள் உற்பத்திகளை இவ்வாறு கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் iPhone 16 series smart கையடக்க தொலைபேசிகள் அறிமுகம் செய்யப்பட்டதை தொடர்ந்து iPhone 15 மற்றும் iPhone 14 series ஆகிய கையடக்க தொலைபேசிகளின் விலைகளை ஆப்பிள் நிறுவனம் குறைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. இப்போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு 11 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இப்போட்டி தொடருக்கான இங்கிலாந்து அணியை ஃபில் சால்ட், ஆஸ்திரேலிய அணியை மிச்சல் மார்சல் வழிநடத்த உள்ளனர். தாய்லாந்தில் நடைபெற்ற 37வது செபெக் டெக்ரோ உலக சாம்பியன்ஷிப் கிங்ஸ் கிண்ண போட்டியில் பங்கு பெற்றிய இலங்கை 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றெடுத்தது. தாய்லாந்தின் நாகோன் ரட்சாசிமா விளையாட்டரங்கில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் கிங்ஸ் கிண்ண போட்டியில் 29 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 750 விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். செபக் டாக்ரோ என்பது கால்களை பயன்படுத்தி விளையாடப்படும் கிக் ஃபுட்பால் விளையாட்டாகும். இந்த விளையாட்டு தாய்லாந்தில் உதயமாகி தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவியதுடன் இப்போது மேற்கத்திய நாடுகளுக்கும் வாலிபால் என அழைக்கப்படுகிறது. கரப்பந்தாட்டத்தில் பின்பற்றும் அனைத்து விதிகளும் இந்த விளையாட்டிற்கு பொருந்தும் என இலங்கை செபக் டாக்ரோ சம்மேளன தலைவர் நீலாம் ஹலால்தீன் தெரிவித்துள்ளார்.
பெண்கள் பிரிவில் 3 வெண்கல பதக்கங்களையும் ஆண்கள் பிரிவில் 2 வெண்கல பதக்கங்களையும் இலங்கை வென்றெடுத்தது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய இலங்கை அணியினர் நேற்றிரவு நாடு திரும்பினர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.